கல்யாணம்.
இதெல்லாம் வச்சு போட்டு அப்படியே அப்படியே விட்டுருக்கீங்க. அதெல்லாம்
கொடுப்பாங்க, அவங்க எழுதுற மட்டும்தான்.
ரேட்டுக்கு மேல இருக்கிற சாமான அவ்வளோத்தையும் எடுக்கணும். அங்க இருங்க, எப்படி கிடக்குறது.
உங்களுக்கு டெங்கு காட்டுற.
மட்டக்களப்பு பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு உங்களோட ஹெல்த் மினிஸ்ட்ரியின் ஆலோசனைக்கு அமைவாக RDHS பணிப்புரையின் பேரில் டெங்கு கட்டுப்பாடு நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்குது. நமது பிரதேசம் தொடர்ச்சியாக டெங்கு கூடிய அளவு பதிவாகின்ற பிரதேசம் மற்றும் ஹை ரிஸ்க் ஏரியாவாக இருக்கிறதால இங்கே இந்த அனர்த்தத்துக்கு பிறகு, இந்த மழைக்கு பிறகு கூடிய இடங்கள் டெங்கு பெருகக்கூடிய, டெங்கு நுளம்பு பெறக்கூடிய இடங்களாக காணப்படுறதால இது சம்பந்தமான விழிப்புணர்வுகள் கடந்த வாரம் முழுவதும் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாங்கள் அந்த வீடுகளுக்குரிய கள விஜயங்கள் செய்து அங்கே காணப்படுற டெங்கு பெறக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி அவரை அகற்றுறதுக்கு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கோம். இன்றைக்கு இதில் நமது பகுதிக்குரிய போலீஸ், அதாவது சுற்றுச்சூழலுக்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஆயுர்வேதிக் வைத்தியர்கள் போன்றவர் இணைந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக அறிவுறுத்தலுக்கு கட்டுப்படாத அல்லது எங்களோட அறிவுறுத்தலை நடைமுறைப்படுத்தாத நபர்கள் மற்றது இந்த வளவுகளை வந்து நுழம்பு பெறக்கூடிய இடங்களாக தொடர்ந்து போன்றார்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மக்கள் தங்களுடைய வதிவிடங்கள் மற்றும் வளவுகளில் இந்த நுழம்பு குழம்பு பெறக்கூடிய இடங்களை உடனடியாக அகற்றி எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த நடவடிக்கை வெற்றிகரமாக அடையிறதுக்கு ஒத்துழைப்பு செய்யணும். நம்ம பிரதேசத்தில் டெங்கு நோய் பெருகாத வண்ணம் நாங்கள் இதை பராமரிக்கிறதுக்கும் மக்களோட பூரண ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கின்றோம்.
இந்த கால பகுதியில் டெங்கு நோயாக இனம் காணப்பட்டிருக்காங்களா?
ஆம், எங்களுக்கு தொடர்ச்சியாகவே மட்டக்களப்பில் ஒவ்வொரு மாதமும் அடையாளப்படுத்தப்படுது. எங்களுக்கு இந்த வருஷத்தில் 270க்கும் மேற்பட்ட நோயாளர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு எங்களுக்கு அதுக்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கடந்த வாரம் 2 நோயாளிகள் பதிவாயிருக்கிறாங்க. இப்போ இந்த மழைக்கு பிறகு இது எண்ணிக்கை சடுதியாக அதிகரிக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதால் தான் நாங்கள் இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.